Hi guys, this is Kalaianand. Uh, Today May twenty two thousand twenty two. இன்றைக்கி திருப்பத்தூர் மாவட்டம் குனிஞ்சின்ற கிராமத்தில் காளை விடும் திருவிழா. ஆல்மோஸ்ட் நைன்ட்டி பர்சன்ட் காளை விடும் திருவிழா கம்ப்ளீட் ஆகிடுச்சின்னு சொல்லலாம். ஸோ இப்போ வந்து ஒரு ஐம்பதாயிரரூபா முதல் பரிசு வச்சாலே முக்கியமான காளைகள்லாம் பங்கேற்குது. ஸோ அங்கே எழுபதாயிரரூபா முதல் பரிசு மற்றும் ஐம்பது பரிசுகள், மொத்த பரிசுகள் ஐம்பது, முதல் பரிசு வந்து எழுபதாயிரம். நிறைய காளைகள், முன்னணி காளைகள்லாம் பங்கேற்கும். சடனாக நைட்டு தான் நம்ம கிளம்பலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணோம். அதனால் கிளம்ப போகிறோம். அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இது வரைக்கும் ஆதரவு தோறும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா சரியாக நான்கு மணி. நான்கு முப்பதுக்கு நான் அலாரம் வச்சுருந்தேன். ஃபோர் தேர்ட்டிக்கு அலாரம் வச்சுருந்தேன். ஆனால் அதுக்கு முன்னாடியே எழுந்தாச்சு. எப்போவுமே அது அப்படி தான், நம்ம அலாரம் வச்சோம்னா அதுக்கு முன்னாடியே எழுந்து போகிற வழியில் தான் அலாரமே அடிக்கும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முக்கியமான விஷயம், இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோ பார்க்கும்போது அந்த பெல் பட்டனை அழுத்திடுங்க. அந்த பெல் பட்டனை அழுத்தினா தான் நான் வீடியோ போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்து சேரும். அதே மாதிரி நீங்கள் வீடியோஸ் பார்க்குறீங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்ததா நிறைகள் குறைகள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது அது படிக்கும்போது அவ்வளோ ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா ஒரு ஆயிரம் பேர் பார்க்குறாங்கன்னா அதில் அஞ்சு பேர் கமெண்ட் பண்ணுறது கூட குறைவாக தான் இருக்குது. ஸோ அதனால் நிறைகள் குறைகள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
அருண திருப்பத்தூர் வெள்ளாறு காலை உரிமையாளர் அருண் என்ன பண்ணுகிற? பூரா மாட்டுக்கும் பிசு கிரிப்பு போட்டு உட்காந்துக்கிற. பாரத் பெட்ரோல் பங்கா? அப்பாப்பா லிட்டருக்கு அறுபது கிலோமீட்டர் மைலேஜ். அப்பா பெட்ரோல் பங்க் மண்ணுல ரைட் சைடுல பெட்ரோல் பொன்னி அம்மா இந்த வருடத்தில் கோட்டை தெருவுல பூரா பரிசு பெற்ற காரை இருநூத்தி பன்னிரெண்டாம் நம்பர் புல்லட்டு வேணுகுப்பா பொன்னியம்மா எக்ஸ்பிரஸ். வயசு சிறுசு வரலாறு பெருசு. இருநூத்தி பன்னிரெண்டு வேணுகுப்பா பொன்னியம்மா நம்பர் இருநூத்தி பன்னெண்டு மோடிகுப்பா பொன்னியம்மா ஃபுல் லெப்ட் ஆறு அடிக்குமா? தலைவர அந்த அடிப்பட்ட நண்பருக்கு ஆம்புலன்ஸ் அன்பரை முதலுதவி எல்லாரும் கூட்டு போங்க. முதல் முதலுதவி ஒன்பது செகண்ட் எண்பத்தி ஒன்பது பாயிண்ட். அடுத்த நம்பரை கொண்டு வா. நம்பர் ஒன்னாம் நம்பர் காலை நம்பர் ஒன்னாம் நம்பர் காலை குறிச்சி மோட்டர் வசந்தா எக்ஸ்பிரஸ். ஒன்னாம் நம்பர் காலை குறிச்சி மோட்டூர் வசந்தா ரவிடி பேபி. நாற்பத்தி ஏழாம் நம்பர் காலை சக்கர ஆலை தமிழ்நாடு சக்கர ஆலை கேத்தன்பட்டி சுகர் மில்ல ரவுடி பேபி தெருவுல பொல்லட்டு. நாற்பத்தி ஏழாம் நம்பர் காலை நம்பர் நாற்பத்தி ரெண்டு நம்பர் நூத்தி ஐம்பத்தி எட்டு மேலாம்பட்டி வெற்றிவேல் ராணி ஆள் அடிக்குமா? ஃபுல் சண்டா முடிவுடா இல்ல கழுத்தை எழுதும்.
பணம் வாடாண்ணா.
மஞ்சு விரட்டு நல சங்கத்தின் அனைத்து பொறுப்பாளர்களையும் வக்கீல் அயர்தோப்பு மற்றும் விழாக்குழு நம்பர் இருநூத்தி எழுபத்தி மூணாம் நம்பர் காலை நம்பர் இருநூத்தி எழுபத்தி மூணாம் நம்பர் காலை.
மாடு பார்க்க வந்தீங்க தெரியுதா? மாடு பார்த்தீங்களா? ஆ, ஓடுறத பார்க்கலையா?
ஓடுற அந்த கட்சி போயிருந்த கட்சி வந்துக்கிறேன்.
அங்கே தூரம் போய் பார்த்துட்டு வந்தியா?
ஆ, கட்சி வரைக்கும் போய் கட்டணம் கட்டணம்
எந்த எந்த ஊர் நீங்கள்? ஆ, கிருஷ்ணகிரியா? நல்லா இருந்துச்சா மாடு? ஆ,
வேல்மிட்டிலேருந்து கூட வந்துக்கு மாடு எங்கள் அம்மா
ஓ, உங்கள் அம்மா வீட்டு மாடு வந்துருக்குதா?
வேல்மிட்டிலேருந்து
விட்டாங்களா உங்கள் அம்மா வீட்டு மாடு? ஆ, நல்லா போச்சா?
அதை பார்க்குறேன் நான் வந்ததே டைம்.
அப்படியா? சாப்பிட்டியா இல்லையா? என்ன சாப்பிட்டா?
வீட்டில் சோறு குழம்பு சாப்பிட்டு வந்தாங்க.
ஆ ஆ, என்ன சாப்பிட்றியா?
வந்து தர்பூசணி பழம் சாப்பிட்டு
ஆ, நான் வாங்கி தரவா?
ஆனால் சாமி.
ஆ ஆ, சரி, நான் போய் பார்த்துன்னு வரேன்.
மாடு போச்சா? அண்ணா அண்ணாமலை அண்ணா அடுத்த மாடு அண்ணா, தயவு செய்து நேரத்தை வீணடிக்காதீங்கன்னா ஒரு எருது பாஸ் வச்சா அடுத்த எருது தயாரில் வச்சுக்கோங்கண்ணா பிளீஸ். நம்பர் நூத்தி ஐம்பது கொட்டாலம் ஜூனியர் டாட் நம்பர் நூத்தி ஐம்பது கொட்டாலம் ஜூனியர் டாட் டைம் இல்ல.
நம்ம சப்ஸ்கிரைபரு நம்ம பைக்கை பார்த்து தேடி இருக்காரு. கடைசியா இங்க வந்து கண்டுபிடிச்சிட்டேன். உன் பேர் என்ன தம்பி?
நம்பர் நூத்தி ஐம்பது கொட்டாலம் ஜூனியர் டாட் ஃபுல் சென்டர் பா.
சோனேஸ்வர். ஆ, சோனேஸ்வர் வீடியோ பண்ணி பார்த்துட்டே வாங்க. ஓகே ஓகே.
நம்பர் நூத்தி ஐம்பதாம் நம்பர் காலை கொட்டாலம். இது நம்பா புது நம்பா நாட்டு நம்பர் புது எக்ஸ்பிரஸ் நம்பர் நூத்தி முப்பத்தி ஆறாம் நம்பர் காலை நம்பர் நூத்தி முப்பத்தி ஆறாம் நம்பர் காலை திவ்யா எக்ஸ்பிரஸ் புது நம்பர். ஆவலோடு காத்துக் கொண்டிருந்தார் இருநூத்தி ஐம்பது நம்பர் காலை வட வடகாடு மாவட்டத்தின் ஆட்ட நாயகி வீட்டின் செல்ல மகள் விருதம் பெற்று பைப்பர் ராணி இழுத்து விடுங்க. உள்ள நூறு மாடு விட்டு உள்ள நண்பா டைம் எல்லாம் விடுப்போம். இது வெளியே ஃபர்ஸ்ட் வெளியே.
ஒரே நிமிஷம், ஒரே வீடியோ.
லெஃப்ட் லெஃப்ட் தொண்ணூத்தி ஒன்பதாம் நம்பர் காலை சென்டர் தொண்ணூத்தி ஒன்பதாம் நம்பர் காலை ரைட் சைடு ரைட் சைடு தொண்ணூத்தி ஒன்பதாம் நம்பர் காலை பத்து செகண்ட் தொண்ணூத்தி ஒன்பதாம் நம்பர் காலை நம்பர் எத்தனைனா
எட்டு காளையன் காதலன் கிறிஸ் காலையிலேருந்து இந்த இடத்த விட்டு போகவே இல்லை, ரொம்ப பிஸியாக இருக்காரு.
தொண்ணூத்தி ஒன்பது கேட்கிற பாருப்பா. அட்டை எடுத்துலப்பா.